ராஜயோகம் உள்ளவர் எப்போது தோல்வியை அடைவார்? ராஜயோகம் லக்னாதிபதி உச்சம், பௌர்ணமி சந்திரனாகி உச்சம், லக்னம் குருவின் பார்வையில் இருக்க, லக்னாதிபதி உச்சத்தில் இருக்க இந்த அமைப்பு மிகப்பெரிய யோக அமைப்பு. இந்த மிகப்பெரிய யோக அமைப்பு அப்படின்றத பார்த்துட்டு இதுல குருதசை வரைக்குமே முப்பத்தி ஒன்பது வயசு வரைக்குமே நாற்பது வயசு வரைக்குமே இந்த மாதிரி ஜாதகர் இருபத்தி எட்டு இருபத்தி ஏழு வயசுக்குள்ளேயே மந்திரி, சபாநாயகர், எம்எல்ஏ இந்த மாதிரியான அமைப்பை குருதசையிலே அடைஞ்சிருவார். பாக்கியம் இல்லையா? ஆறாம் இடம் ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதி, ஆறாம் இடம் ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாகி முதல்ல ஆறாம் இடத்தையும் பிற்பகுதி ஒன்பதாம் இடத்தையும் அவர் செய்யும் போது, அல்லது முதல்ல ஒன்பதாம் இடத்தையும் பிற்பகுதி ஆறாம் இடத்தையும், என்ன இருந்தாலும் ஒன்பதாம் இடத்தோடு அவர் தொடர்பு கொண்டிருக்கின்ற நிலைமையில ஆறாம் இடத்தை ஒரு இருபது இருபத்தஞ்சு முப்பது சதவீதமும் ஒன்பதாம் இடத்தை முக்கால்வாசியும் நன்றாக செய்யக்கூடிய இரு ஆதிபத்தியம் உள்ள கிரகமான குரு குருதசையில இவரை ஒரு மிகப்பெரிய உயரத்திற்கு கொண்டு போகும். இந்த இடத்துல நல்லா பாருங்க, சகல விதிகளையும் பயன்படுத்தி இருக்கிறேன். பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை, சுக்கிரனுடைய அஸ்தமனம், சுக்கிரனுடைய நெருக்கம், குருவின் பார்வை, வீடு கொடுத்தவன் உச்சம் என இது ஒரு ராஜயோக jaathakam. எல்லாவற்றையும் இங்கே இருக்கக்கூடிய சனி கெடுப்பார். ஆயுள் உள்பட சனி பாவத்துவமாக இருக்கிறார். அப்ப எட்டாம் வீட்டுக்கும் ஏழாம் வீட்டுக்கும் அதிபதியான சனி எட்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கின்ற இந்த அமைப்புல சனி தசையில எத்தனை பெரிய ராஜயோகனாக இருந்தாலும் இந்த சனியின் எட்டாம் ஆதிபத்தியம் என்று சொல்லப்படக்கூடிய வம்பு, வழக்கு, கடன், நோய், அசிங்கம், கேவலம், விபத்து, மரணம் வருமே.